ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு மணி இப்போ 7:30 ஆச்சு. பையனுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கனால செலவு ரசம் வச்சுருக்கேன். கொள்ளு பருப்பு வந்து கொள்ளு, பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஜீரகம், மிளகு, கொஞ்சம் வர கொத்தமல்லி, இதெல்லாம் கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு அரைச்சி செலவு ரசம் வச்சுட்ருக்கேன். இது வந்து இப்போது சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா சிம்மில் வச்சு அதாக அப்படியே நுரக்கட்டி அப்படியே பொங்கி வரும்போது இறக்கி வச்சிட்டோன்னா அப்புறம் சூடாக சாப்பாடு வச்சு இந்த ரசம் ஊற்றி நல்லா அப்படியே காரம் மிளகெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். அந்த காரம் அப்படியே காரத்தோடு அந்த வேர்த்து அப்படியே சாப்பிடும்போது சூப்பர் சூடாக அப்படியே சாப்பிடும்போது எல்லாம் வேர்த்தொழுகும், மூக்குலேயும் ஒழுகும், சளி போயிடும். என் பையனுக்கு வந்து அது செலவு ரசம். இப்போ எனக்கும் பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி, கோதுமை ரொட்டி செஞ்சுருக்கேன். நிறைய வெங்காயம் போட்டு ரொட்டி செய்ய போகிறேன். காலையில் வச்ச கொண்டக்கடலை குழம்பு இருக்குது, அதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சிருக்கேன். நெய் வந்து ஒரு இவ்வளோ வெண்ணெய் வந்துச்சு, அதை வச்சு நெய் காய்ச்சிருக்கேன். நான் வந்து வண்டி பால் தான் வாங்குகிறேன். அந்த பாலிலேருந்து ஆடை எடுத்து அதை வந்து தயிர் ஊற்றி பெற ஊற்றி ஒரு 2 நாள் பால், 2 நாள் ஆடை, அதில் வந்து இப்போ நான் வந்து வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுதான் எங்களுக்கு நைட்டுக்கு வந்து டின்னர். இதுதான்.
உருவாய் உளராய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய்
சாமி பாட்டு ஓடிட்டுருக்கு, சாமி பாட்டு போயிட்டுருக்கு.
விதியாய் வருவாய் வருவாய்
இனி இந்த 1 மினிட் வீடியோ இனிமேல் வரும். டெய்லியும் வந்து 1 மினிட் வீடியோ நான் போட போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரும், இன்றைக்கி நைட் இல்லைன்னா நாளைக்கு மெஹந்தி வந்து சிம்பிளாக நல்ல ரிச்சாக எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் வந்து போட்டு காமிக்கிறேன். நாளைக்கு வரும் அந்த வீடியோ, நாளைக்கு வரும் பாருங்கள். மெஹந்தி வந்து சிம்பிளாக, ஈஸியாக, சிம்பிளாக, சிம்பிளாக இருக்காது, நல்லா கிராண்டாகவே இருக்கும். அது நான் போட்டு காமிக்கிறேன், பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டுக்கு உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன டிஃபன் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.